Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக சென்னையில் ஹஸ்பண்ட் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன வேலை செய்கிறாங்க, எவ்வளோ சம்பளம்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொஸ்டின்ஸாக கேட்டிருந்தாங்க. நான் இன்றைக்கி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து சென்னைக்கு ஹஸ்பண்ட் வந்து 20 வருஷம் ஆயிடுச்சு. அவர் வேலை செஞ்சது வந்து ஒரு மேனுஃபேக்சர் கம்பெனியில் தான். அங்கே வந்து வேலை செஞ்சது ஃபஸ்ட்லேருந்து வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு இப்போ வந்து சூப்பர்வைசராக இருக்கார். சூப்பர்வைசர் மட்டும் இல்லை, அந்த கம்பெனியில் எந்த மிஷின் ப்ராப்ளமாக இருந்தாலும் அவர் வந்து சரி பண்ணுவார். வேறு ஏதாவது வந்து கம்பெனியில் கூட பக்கத்தில் இருக்க கம்பெனியில் ஏதாவது மிஷினரி ப்ராப்ளம் அப்படின்னா எல்லாமே அவர் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாரு. மோஸ்ட்லி நிறைய வேலை தெரியும் மிஷினரி எல்லாத்துலேயுமே. மேனுஃபேக்சர் கம்பெனியில் மிஷினரி வேலை செய்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து சேலரி 30,000 ரூபா கொடுப்பாங்க. ஹஸ்பண்டுக்கு 30,000 ரூபா தராங்க. 30,000 ரூபாய் வந்து சேலரி. அது இல்லாமல் ஓடி ஓவர் டைம் இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஆனால் வந்து இவர் சூப்பர்வைசர் அப்படின்றதுனால இவர் வந்து கண்டிப்பாக மற்றவங்களுக்கு வந்து வேலை சொல்லி கொடுக்கணுன்றதுனால இவர் வேலை சொல்லிட்டா போதும், அவங்க வந்து வேலை செஞ்சுப்பாங்க. ஆனால் இவருக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சும்மா இருக்க மாட்டார். இவரும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சுப்பார். அதோட மிஷின் ப்ராப்ளம் ஏதாவது இருக்குன்னா அதெல்லாம் வந்து ரெடி பண்ணணும். எல்லோரும் வந்து இந்த வேலை பாருங்கள், அந்த வேலை பாருங்கன்னு சொல்லி சொல்லணும். ஒரு ப்ரொடக்ஷன் எவ்வளோ கொடுக்கணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணணும். அதனால் இவருக்கு வந்து 30,000 ரூபா சேலரி தராங்க. 30,000 ரூபாய் வந்து சேலரி மட்டும். அது இல்லாமல் வீடு வந்து மேனுஃபேக்சர் கம்பெனி வந்து ஓனரே வந்து வீடு கொடுத்துருக்காங்க தனியாக. ஹஸ்பண்டுக்கு தனியாக ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. அங்கே தான் அம்மாவும் இருக்காங்க. இவர் கூட வேலை செய்கிற 2-3 பேர் இன்னும் அங்கே இருக்காங்க. மொத்தமாக 4-5 பேர் அந்த வீட்டில் இருக்காங்க. நல்ல வீடு தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து கம்யூனிட்டி டேப்பில் ஒரு ஃபோட்டோ வந்து ஒன்று ஆட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஹஸ்பண்ட், நான், பசங்க 2 பேரும் வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அம்மா ஃபோட்டோ அப்லோட் பண்ணி அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஃபோட்டோ இல்லையா, அந்த வீடு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நல்ல வீடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அரிசி வந்து கொடுப்பாங்க. அரிசி வந்து கடை அரிசி இருக்கு இல்லைங்களா, 1600 700 அந்த மாதிரி வரும். அந்த அரிசி வந்து எவ்வளோ வந்து சாப்பிட்றாங்களோ அந்த அரிசி வந்து கொடுத்துருவாங்க. அம்மா, ஹஸ்பண்ட், ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்குறாங்க. அரிசி கொடுத்துருவாங்க. மீதி வந்து காய்கறி, எண்ணெய் இதெல்லாம் வந்து ரேட்டு என்னன்னு சொல்லி நம்மளுக்கே தெரியும். அதெல்லாம் வாங்குறது, ப்ளஸ் வந்து வீட்டு செலவு, பர்சனல் செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, அம்மாவுக்கு மெடிசின்ஸ்லாம் வாங்குறது, அந்த மாதிரி மீதி காசு போக ஓரளவுக்கு வந்து கையில் காசு நிற்கும். அதுக்கப்புறம் இங்கே நான் வந்து வீட்டில் இருக்க என்னோடய செலவு, பசங்களோட செலவு, அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு வந்து மந்த்லி வந்து எப்போவுமே காசு கொடுப்பாரு. கல்யாணம் ஆகி எனக்கு 11 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி லவ் பண்ணும் போதுலேருந்தே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எப்போவுமே வந்து மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்து அப்பா அம்மாவுக்கு கொடுத்துருவாரு அவங்க சாப்பிட்றதுக்கு. நாங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்ம கடமை இல்லையா, அதனால கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அது வந்து தனியாக. அது இல்லாமல் ப்ளஸ் வந்து வீட்டு செலவு, அங்கே இருக்கிற செலவு, இந்த மாதிரி எல்லாம் போக மீதி வந்து காசு எவ்வளோ கையில் நிற்குதோ அதை வச்சு தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இருக்கிற லோன்லாம் கட்டிட்டு கடை வைக்கலான்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அவர் வேறு கம்பெனி, இப்போ வேலை செய்கிற கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போனார்னா கண்டிப்பாக வந்து 35,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. அவர் வந்து வேண்டாம், நம்ம வந்து ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கோம், அவங்களுக்கு வந்து நம்பிக்கையாக இருக்கும், இப்போ இங்கேருந்து விட்டுட்டு நம்ம ஏன் திடீர்னு அங்கே போய் மறுபடியும் செய்யணும், அதனால் வந்து எப்படியும் நம்ம இங்கே எவ்வளோ நாளுக்கு வேலை செய்கிறோமோ அந்த நாளுக்கு வரைக்கும் செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து கடை வைக்கணும் பிளான் பண்ணியிருக்கோம். எதுக்காக இங்கே அங்கே வந்து மாற்றணும்? அவங்க வந்து ஓனருமே வந்து கொஞ்சம் நம்ம நம்பிக்கையாக வந்து யாராச்சும் அவர்கிட்ட பேசிட்டாங்கன்னா அவர் அந்த நம்பிக்கை உடைக்கக்கூடாதுன்னு நினைப்பார். அதனால் வந்து வேண்டாம், நம்ம அங்கேயே வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சிட்ருக்காரு. அம்மாவும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அம்மாக்குமே வந்து கொஞ்சம் சேலரி தராங்க. 9,000ன்னு நினைக்கிறேன். 9,000லேருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன வேலை தான், ஆஃபீஸ் வேலை பார்க்குறது, கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதே கம்பெனியில் ஹஸ்பண்ட் வேலை செய்கிற அதே இடத்துல தான். காலையில் 9 to 5:30 வரைக்கும் ஒர்க்கிங் டைம். 1 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் சாப்பாடு டைம். 5:30க்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. இவர் வந்து ஓட்டி செய்கிற எல்லாருக்கும் வந்து வேலை வந்து சொல்லிடுவார். இந்த வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க, அந்த வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்கு வந்துடுவார். அவங்க வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது, மிஷின் வந்து ஓடலை, ஏதாவது ரிப்பேரிங்னா இவர் கூப்பிடுவாங்க, இவர் பண்ணி கொடுத்துட்டு வருவார். ஓட்டி வந்து செய்யணும்னு நினச்சா செய்வார். ஆனால் வேலை வந்து அந்தளவுக்கு இப்போ இல்லை, அந்த கம்பெனியில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓட்டி செஞ்சாங்கன்னா வந்து சிங்கிள் ஓட்டி தான் தராங்க. ஆக்சுவலாக சென்னையில் வந்து ஒரு சில கம்பெனியில் 1.5 ஆஃப் வந்து ஓட்டி கொடுப்பாங்க. இந்த கம்பெனியில் வந்து சிங்கிள் ஓட்டி தராங்க. இவர் வந்து ஓட்டி இருக்கும்போது செய்வார். மோஸ்ட்லி வந்து அவ்வளோவோ செய்ய மாட்டார். ஓட்டி இருக்கிற அப்போ வந்து செய்வார். மற்ற பசங்களுக்கு வந்து ஓட்டி கொடுத்துருவாரு, அவங்க செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் சேலரி ரொம்ப கம்மி, 10,000 ரூபாய் 7,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்க கொஞ்சம் ஓவர் டைம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இன்கம் வரும் இல்லையா? அதனால் அவங்க வந்து இப்போ நான் பண்ணுறேன் அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவரும் சரி நீங்கள் பண்ணுறீங்களா, ஆமாங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் சரின்னு சொல்லிடுவார். ஆக்சுவலி மிஷின் ஒர்க்கு அவங்க வந்து பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் ஹஸ்பண்ட் செஞ்சு தான் ஆகணும்னு இருக்கும் இல்லையா, அப்போ மட்டும்தான் அவர் செய்வார். மற்ற டைமில் வந்து எல்லாருக்கும் வந்து பரவாயில்ல அவங்க செய்யட்டும், அவங்களுக்கு சேலரி கம்மி, அவங்களும் ஃபேமிலி ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பார். சேலரின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, ஹஸ்பண்ட் சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளோ சேலரி எவ்வளோ சேலரின்னு சொல்லி. ஆக்சுவலாக 30,000 ரூபாய் வாங்குறாங்கங்க. இது வந்து ஒடிஷாவில் நான் சொன்னேன் இல்லையா, ஒடிஷாவில் ஒரு 2 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. வீடு கட்டுற டைமில் நான் தனியாக இருந்தேன் அந்த பக்கம் வீட்டிலன்னு சொல்லி. அப்போ வந்து 15,000 ரூபா தான் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அவர் சூப்பர்வைசர் தான் அந்த கம்பெனிலையுமே. எல்லா மிஷினையும் பார்க்கணும், பார்த்துக்கணும், வேலை வாங்கணும், எல்லாமே பண்ணணும். அதே கம்பெனி வந்து இங்கே கிடையாது, அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான் ஒர்க்கு. ஆனாலுமே அந்த ஒர்க்கும் சேர்த்து தான் பார்க்கணும். ஆனால் 15,000 ரூபா தான் சம்பளம். மிஞ்சி மிஞ்சி போனால் அப்படியே முக்கிய முடவியாச்சும் 20,000 ரூபா கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கு மேலே தாண்டாது. ஒடிசாவில் வந்து சேலரி ரொம்ப கம்மிங்க. நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, அந்த 2 வருஷம் முன்னாடி சொல்கிறேன், 15,000 ரூபாய் அவருக்கு வந்து ஒடிசாவில் கொடுத்தாங்க. ஆனால் சென்னையில் கொரோனா டைமில் வந்து அவருக்கு ஒரு 22,000 அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. 22 நினைக்கிறேன், ஆமாங்க, அவ்வளோதான் கொடுத்தாங்க. அப்போ வந்து அந்த டைமில் அந்த சேலரி அதிகம் தான். வருஷம் நம்ம விலைவாசி ஏற ஏற எல்லாம் வந்து ரேட் கூட கூட கொஞ்சம் ரேட் ஏறும் இல்லையா, அந்த மாதிரி தான் சேலரி வந்து மந்த்லி 1000 இல்லை 1500 அந்த மாதிரி. ஒரே கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணாலுமே மேனுஃபேக்சர் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதே சேம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா எந்த வேலையும் தெரியலனா கூட அவங்களுக்கு மந்த்லி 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 1500 ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல 20 வருஷம் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களோட சேலரியுமே அவ்வளோ வந்துடும். அதே வந்து நம்ம வேறு கம்பெனியில் மாறி மாறி போனாலுமே சேலரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து மோஸ்ட்லி நிறைய இடத்துல வந்து ஒர்க் பண்ணணும்னா நம்ம வந்து சேலரி கிடைக்கலன்னா அந்த கம்பெனி விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிடணும் அந்த மாதிரி நினைக்க மாட்டார். அவங்க நம்பிக்கையாக நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னா அந்த நம்பிக்கை உடைக்கக்கூடாதுன்னு நினைப்பார். அதனால் வந்து அதே இடத்துல தான் ஒர்க் பண்ணுவார். ரீசெண்ட் டைமில் ஒடிஷாவில் வந்து வேலை செஞ்சுட்டு அந்த கம்பெனிக்கு போகணும்னு நினச்ச உடனே அந்த ஓனர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆக்சுவலி நீங்கள் வரீங்களா, என்ன நீங்கள் திடீர்னு ஒடிஷாவுக்கு போயிட்டீங்க, நான் அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே வந்த அப்புறமா அந்த ஓனர் சொன்ன ஒரே வேலை தான், நீங்கள் சென்னையில் இருக்கிற வரைக்கும் எங்கள் கம்பெனிலே வேலை செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு வேலை வேறு எங்கேயாச்சும் அதிகமாக சேலரி தரேன்னு கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் தரேன். ஆனால் நீங்கள் வந்து போகாதீங்க, நீங்கள் இங்கே வேலை செஞ்சால் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஓனருக்கு வந்து ஆக்சுவலாக உடம்பு முடியல, அவங்க கொஞ்சம் பேஷண்ட்டு, உடம்பு முடியலனால அவங்க கண்டிப்பாக இருப்பீங்களா அப்படின்னு சொன்ன உடனே ஹஸ்பண்ட் வந்து அவரால் தடுக்க முடியல, நான் சரின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து ஓனரும் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க ஹஸ்பண்ட்க்கு. சேலரி இல்லாமல் சம்டைம்ஸ் வந்து அவர் கையில் சும்மா செலவுக்கு 1500 அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதனால் வந்து அவருக்கும் மனசு வராது, ஓனர் வந்து நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கையாக வச்சுருக்காங்க அந்த மாதிரி. அவர் வந்து ரொம்பவே ஃபேமிலி இந்த நம்பிக்கை இதெல்லாம் ரொம்ப பார்ப்பார். அதனால் பரவாயில்ல, சம்பளம் வந்து 30,000 ரூபான்றது இந்த மேனுஃபேக்சர் கம்பெனிக்கு சூப்பர்வைசருக்கு 30,000ன்றது கரெக்டு தான், அதனால் இதுவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து சனிக்கிழமை வந்துட்டு மறுபடியும் வந்து ரிட்டர்ன் போயிட்டு அதுக்கப்புறமா பிப்ரவரி வருவார். ஆக்சுவலாக அந்த கம்பெனியில் போனஸ் கொடுப்பாங்க. 1 இயர் வேலை செஞ்சோம்னா ஒரு போனஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த போனஸ் வந்து கிடைக்கும். அதையும் வச்சு தான் நம்ம வந்து கடை ஸ்டார்ட் பண்ணுறது, அந்த பிஸ்னஸ் பிளானிங் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட் ஹஸ்பண்டோட ஃபுல் சேலரி டீட்டெயில். நான் வந்து உங்ககிட்ட பெருமையாக வந்து அதிகமாக வாங்குறாங்க அந்த மாதிரிலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நீங்கள் எல்லாரும் எனக்கு சொந்தங்கள் மாதிரி, உங்ககிட்ட பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதோடு வந்து நான் அதிகமாக வாங்கினாலும் கம்மியாக வாங்கினாலும் நாங்கள் எங்கள் ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவையோ அதுதானுங்க உண்மை. அதை வந்து நான் என் ஹஸ்பண்ட் அதிகமாக வாங்குறாங்க
50,000 60,000 எல்லாம் வாங்குறாங்க அப்படின்னு சும்மா அப்படி பொய் சொல்லணும்னு நான் நினைக்கலைங்க. அது பெருமையாக இருக்கணும்னு நான் நினைக்கல. என் ஹஸ்பண்ட் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்களோ அதில் நான் குடும்பம் நடத்துறது தான் பெருமையாக நினைக்கிறேன்.
அவர் வந்து மோஸ்ட்லி ரொம்ப நல்ல ஒர்க்கிங் மிஷினரி சூப்பர்வைசிங் பண்ணுறது, எல்லாருக்கிட்டையும் நல்ல தன்மையாக பேசுகிறது, அந்த வேலை வாங்குறது எல்லாம் கரெக்டாக பார்ப்பார். அதுக்காக அவருக்கு வந்து 30,000 ரூபாய் கொடுக்குறது ஓகேன்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். இதுவே வந்து அவர் +2 தான் படிச்சிருக்காரு. அதிகமாக வந்து ஒடிஷாவில் இருந்திருந்தால் படிச்சிருக்கலாம். ஆனால் ஃபேமிலி ப்ராப்ளம், அதனால் வந்து தான் சென்னை ஒர்க் பண்ண வந்திருந்தார். 30,000 ரூபாய் சேலரின்றது ஓகேன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சென்னையில் நம்ம ரன் பண்ண ஃபேமிலிக்கு அந்த சேலரி கரெக்டு. ஆனால் ஒடிஷாவில் 15,000 ரூபாய் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வந்து இங்கே செலவெல்லாம் அதே மாதிரி தான் அங்கே இருக்கும். நம்ம ஒரு வீட்டில் வந்து மொய் எழுதுறது, வீட்டு செலவு, அது இதுன்னு சொல்லி. ஆனால் காய்கறி மட்டும் சீசன் டைமில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மற்றபடி டைமில் மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து 30,000 ரூபாய் சேலரின்றது கரெக்டாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுவே வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம்னா மந்த்லி வந்து ஒரு 30,000 வருது அப்படின்னா ஓகே, நம்ம வேலை செய்கிறதுக்கு, நம்ம கஷ்டப்படுறதுக்கு கரெக்டாக வந்து வீட்டு செலவு மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ரன் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கிறது எல்லாம் பண்ணுறதுக்கு அதுக்காக தான் வந்து கடை வைக்கணும்னு பிளான் பண்ணுறோம். ஏன்னா 15,000 ரொம்ப வந்து கஷ்டம் இங்கே ஒடிஷா பொறுத்த வரைக்கும் ரன் பண்ணுறது. நம்ம வந்து கொஞ்சம் பசங்களை நல்லா படிக்க வைக்கணும் ஃப்யூச்சர். ஏன்னா படிப்பு தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நாம தான் படிக்கல, பசங்களையாச்சும் நல்லா படிக்க வைக்கணும் இல்லையா? அதனால் வந்து ஹஸ்பண்ட் அதனால தான் சென்னை போயிருக்காரு. ஒரு கடை வந்து கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அப்புறமா ஒரு ஹோட்டல் வச்சோம்னா மந்த்லி வந்து 30,000 வரைக்கும் இன்கம் இருந்தால் ஓகேவாக இருக்கும் அப்படின்றத விட சூப்பராகவே நம்ம ஃபேமிலி ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். பார்க்கலாம், கடவுள் விட்ட வழி தான் கடை வைக்கிறது. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு சொல்லி ஃப்யூச்சரில் தான் நடக்கும். கண்டிப்பாக என்னோடய சொந்தங்கள் நீங்கள் எல்லோரும் இருக்கும்போது நான் எல்லார்கிட்டையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் எப்படி வந்து நம்ம லைஃப் போயிட்டுருக்குன்னு சொல்லி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.